இப்போ நம்ம பண்ணையில் எத்தனை மாடுகள் இருக்குங்கண்ணே?
அண்ணா இப்போ ஒரு ஐம்பது மாடு இருக்குண்ணா.
ஐம்பது மாடு இருக்குது. எப்பயுமே விற்பனைக்காக எத்தனை மாடு வந்து இருக்குங்க?
ஐம்பது மாடு எப்பயுமே ரெகுலராக இருக்கும்.
பால் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமா? இது கண்ணு மாடு இல்லையா? அதுக்காக கேட்குறேன்.
பிரச்சனையே இல்லைண்ணா, நீங்கள் வரலாம், வந்து கறந்து பார்க்கலாம்.
ஆ ஆ
கறந்து பார்த்து கூட மாடு வாங்கிக்கலாம். அதெல்லாம் எந்த ஒரு இதுவுமே இருக்காது.
ஒரு வாரம் பத்து நாள் பதினஞ்சு நாளில் கண்ணு போட்டுருவாங்க.
ஆமாண்ணா,
சரிங்க. விலையுமே வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, அனுசரித்து தான் கொடுப்போம் இல்லைங்களா?
எல்லாமே அனுசரித்து கொடுத்துக்கலாம்ண்ணா.
ஆ ஆ ம் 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 ம்
நேரில் வாங்க, பாருங்கள், பிடிச்சிருக்கிற சொல்லுங்கள், அனுசரித்து பண்ணிக்கலாம். இதுதான் கட்டன் ரேட்டுன்னு எதுவும் பேச சொல்ல மாட்டோம்.
எவ்வளோ ரேஞ்சுண்ணே? எவ்வளோ இருந்து எவ்வளோ இருக்குங்கண்ணே?
ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சிலிருந்துண்ணா ஒன்றுக்கு மேலே ஒரு ஒன்றுக்குள்ளே இந்த மாதிரி இந்த ரேஞ்சிலே பண்ணிக்கலாம்ண்ணா.
சரிங்கண்ணே. ஆஹா. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
ஆ வணக்கம்ண்ணா. ஆ நல்லா இருக்குண்ணா.
அண்ணா உங்கள் பேருங்கண்ணே?
பாண்டித்துரை,
என்ன ஊருக்கு நம்ம இப்போ இருக்கோம்ண்ணே?
பூலாம்பட்டி,
பூலாம்பட்டி. என்ன மாவட்டம், என்ன தாலுக்கா?
திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் பூலாம்பட்டிண்ணா.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் மாட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாண்ணா, வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க. எத்தனை வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கீங்கண்ணே?
அண்ணா இது ஒரு இருபது வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்ண்ணா.
இருபது வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம பண்ணையில் எத்தனை மாடுகள் இருக்குங்கண்ணே?
ஆமாண்ணா. அண்ணா இப்போ ஒரு ஐம்பது மாடு இருக்குண்ணா.
ஐம்பது மாடு இருக்குது. எப்பயுமே விற்பனைக்காக எத்தனை மாடு வந்து இருக்குங்க?
ஐம்பது மாடு எப்பயுமே ரெகுலராக இருக்கும்ண்ணா.
ஐம்பது மாடு எப்பயுமே ரெகுலராக இருக்கும்.
எப்பயுமே இருக்கும்.
சரிங்கண்ணா. இப்போ முதல்ல இப்போ கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்களே, ஒரு ஹெச்எஃப்ல கிராஸ் பீட் மாடு பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
கண்ணு மாடுண்ணா.
கண்ணு மாடு. கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா ஒரு நாலு நாள் தானே ஆகுது.
நாலு நாள் ஆகுது. பால் எவ்வளோ கறப்பாங்க?
அண்ணா முப்பதுண்ணா.
முப்பது ஒரு நாளைக்கு சொல்கிறீங்களா?
ஆ ஒரு நாள்ண்ணா.
ஒரு நாளைக்கு முப்பது லிட்டர் பால் கறப்பாங்கன்னு சொல்கிறீங்க. சரிங்க சரிங்க. கண்ணு போட்டுறது எத்தனை அது சொன்னீங்க?
ரெண்டா நேற்றுண்ணா.
சரிங்க. சுழியெல்லாம் சுத்தங்களா?
சுழி சுத்தம்ண்ணா.
சுழி சுத்தம். சரிங்கண்ணா சரிங்கண்ணே. கறவைக்கு தான் கால் அணைக்கணுமா?
அதெல்லாம் எதுவுமே வேண்டியதில்லைண்ணா. பச்சை பிள்ளையாட்டு இருக்கு.
சரிங்கண்ணே. என்ன?
எல்லாம் கொ குணத்துலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தங்கம் தங்கமாக எங்கே வேணாலும் படலாம்.
ஆஹா சரிங்க. ஆஹா சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
அருமையான மாடு.
இது ம மடியில் மஞ்சள் பூசி இருக்கீங்க, என்ன காரணம்ண்ணே?
ஒரு ஆன்டிபயாட்டிக் தானே. கண்ணு மாடுக எந்த ஒரு அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆஹா ஆஹா. அதாவது சென மாடுங்க. ம மடி நோயெல்லாம் இன்னும் வரல இல்லைங்களா? மடி நோய் இல்லை, நல்லா இருக்குது.
மடிநோய் ஆ பயாட்டிக்காக போட்டிருக்கோம்.
ஒரு ஆன்டிபயோட்டிக்காக பூசி வச்சுருக்கீங்க. ஆஹா ஆஹா. சரிங்க சரிங்கண்ணே. பால் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமா? இது கண்ணு மாடு இல்லையா? அதுக்காக கேட்குறேன்.
பிரச்சனையே இல்லைண்ணா, நீங்கள் வரலாம், வந்து கறந்து பார்க்கலாம்.
ஆ ஆ ம் ம்
கறந்து பார்த்து கூட மாடு வாங்கிக்கலாம். அதெல்லாம் எந்த ஒரு இதுவுமே இருக்காது.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. கொம்பு இருக்காங்க இல்லைங்களா? லைட்டாக கொம்பு இருக்காங்க.
அது சும்மா லேசாக தான் இருக்கும்.
ஆ ஆ சரிங்க. விலை ஏதாவது சொல்கிறீங்களா, என்ன விலை அப்படின்னு சொல்லிட்டு?
ஆனால் விலை வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மே அளவான மாடு இருக்குது. மாட்டுக்கு தகுந்த விலை, மாட்டுக்கு தகுந்த விலை.
மாட்டுக்கு தகுந்த விலை.
நேரில் வாங்க, பார்த்துக்கலாம்.
சரிங்க. நேரில் வந்து அனுசரித்து வாங்கிக்கலாம்.
நேரில் வந்து அனுசரித்து பண்ணிக்கலாம்.
ஸோ வீடியோவில் விலை சொல்ல வேணாம்னு நினைக்கிறீங்க.
ஆமாண்ணா.
சரிங்க. நம்ம அடுத்த மாடு பார்த்துலாங்களா?
ஆ பார்த்துக்கலாம்.
அண்ணா அது செவலாண்ணா.
சரிங்கண்ணே.
செவலா இது ரெண்டாம் நீத்து.
செவலை ரெண்டாம் மேத்து. அதை அப்படியே வெளியே கொஞ்சம் அவுத்துட்டு வாங்க.
ஆமாண்ணா.
செவலை ரெண்டாம் மேத்து. கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
கண்ணு மாடுண்ணா.
கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா இது ஓட்டு ஒரு மூணு நாள் ஆச்சுண்ணா.
மூணு நாள் ஆச்சு. இந்த ஹெச்எஃப் கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆச்சுங்க?
அண்ணா அது ஒரு நாலு நாள்.
நாலு நாள் ஆச்சு. இந்த செவலை வந்து நல்லா ரத்த செவலை மாதிரி இருக்காங்க.
ஆ
பாலும் ஃபேட்டஸ்னஃப் வந்து அதிகமாக வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணா.
எவ்வளோ கறவைக்கு கேரண்டி கொடுக்குறீங்க?
அண்ணா இருபது இருபத்தி ரெண்டு கொடுக்குறேண்ணா.
இருபது இருபத்தி ரெண்டு கொடுக்குறேன். கேரண்டிங்களா?
ஆமாம், கேரண்டியாகவே கொடுப்போண்ணா.
கேரண்டியாகவே கொடுக்குறீங்க. கண்ணு மாடு இருந்தாலும் நம்ம கறந்து பார்த்து கூட எடுத்துகிட்டு போயிடலாம் இல்லைங்களா?
எடுத்துக்கலாம்ண்ணா.
ஆ ஆ சுழியெல்லாம் சுத்தங்களா?
நீங்கள் எங்கள் சுழி சுத்தம்னா எங்கள் ஃபார்முக்கு வந்து நீங்கள் கறந்து பார்த்து மாடு எடுத்துக்கலாம்.
ம் ம்
அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
சரிங்கண்ணே. பல்லு பல்லுங்கண்ணே?
பல்லு இது ஆறு பல்லுண்ணா.
ஆறு பல்லு. கண்ணு போட்டிருக்கிறது?
க கண்ணு ஓட்டு இது ரெண்டாம் நீத்துண்ணா.
கண்ணு போட்டிருக்கிறது ரெண்டாம் மேத்து. என்ன கண்ணு போட்டிருக்காங்கண்ணே?
ஆமாம் அண்ணா கெடேரி கண்ணுண்ணா.
கிடையாது இருக்குண்ணே. அது ஏற்கனவே பார்த்தா ஹெச்எஃப்ங்க ரெண்டுமே கிடையாது கண்ணு தான் போட்டிருக்காங்க.
அதுவும் கெடேரி கண்ணு தாண்ணா. ஆமாண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. கட்டிடுங்க. அடுத்த மாடு பார்த்துலாங்கண்ணே. ஆனால் இப்போ அடுத்த ஒரு ஹெச்எஃப் கிராஸில் ஒரு மாடு வெளியே எடுத்துன்னு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
இவங்களும் கண்ணு மாடு தான். அதாவது இந்த லைனில் கட்டி இருக்கிற மாடு எல்லாமே கண்ணு மாடு இல்லைங்களா?
இந்த லைன் ஃபுல்லாமே கண்ணு மாடு தாண்ணா. ஆமாண்ணா.
சரி, மொத்தம் ஐம்பது மாடு வந்து விற்பனைக்காக இருக்குது. ஸோ எப்பயுமே வாரம் வாரம் ஐம்பது மாடுகள் நம்மகிட்ட இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இவங்க ஹெச்எஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பிரீடு மாடு, கொம்பு வச்சிருக்காங்க, கொஞ்சம் நடுத்தரமான மாடு, கண்ணு மாடு.
ஆமாண்ணா.
கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குது? என்ன என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
அண்ணா இது காலங்கன்று போட்டிருக்குண்ணா.
காலை கண்ணு போட்டிருக்காங்க. கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா கன்று போட்டு அஞ்சு நாள் ஆச்சுண்ணா.
அஞ்சு நாள் ஆச்சு. சரி, இன்னும் மணி உடையலைங்களா?
இன்னும் இல்லைண்ணா.
ஆஹா. எவ்வளோ இப்போ பால் கறந்துக்கிட்டு இருக்காங்க?
அண்ணா பால் வந்து இப்போ இருபதுண்ணா.
இருபது கறந்துக்கிட்டு இருக்காங்க ஒரு நாளைக்கு.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
பால் கறந்து பார்த்து எடுத்துன்னு போய்க்கலாம்.
ஆ கறந்து பார்த்தே நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆஹா சரிங்கண்ணா. வீடியோவில் வந்து விலை சொல்ல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாண்ணா.
நேரில் வந்து கஸ்டமர் வந்து பார்க்கட்டும், நான் விலை வந்து என்னன்னு சொல்லிட்டு அனு அனுசரித்து கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா?
நேரில் வந்து பார்க்கட்டும், கறந்து பார்க்கட்டும், கறந்து பார்த்து அனுசரித்து பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா சரிங்க. சுழி சுத்தம் இல்லைங்களாண்ணே?
சுழி சுத்தம்ண்ணா.
சரிங்க. கண்ணு போட்டது எத்தனை தேதிங்கண்ணே?
அண்ணா இது ரெண்டாம் நேற்று தாண்ணா.
சரிங்கண்ணா சரிங்க. அடுத்த மாடு பார்த்துலாங்கண்ணே. அண்ணா இப்போ அடுத்த இன்னொரு ஹெச்எஃப் மாடு பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இவங்களுக்கு பற்றி சொல்லுங்கண்ணே.
ஆமாண்ணா. அண்ணா இது மூணாம் நேற்றுண்ணா. பல்லு சேர்ந்துக்குச்சு, பல்லு சேர்ந்துக்குச்சு.
இவங்க மூணாம் மேத்து, பல்லு சேர்ந்த மாடு, மூணாம் மேத்து. கண்ணு மாடுங்கண்ணா.
ஆமாண்ணா கண்ணு மாடுண்ணா.
என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
அண்ணா கெடேரி கண்ணுண்ணா.
கிடையாது இருக்குண்ணா. போட்டு எத்தனை நாள் இருக்குண்ணே?
அண்ணா கே கண்ணு போட்டு ஒரு மூணு நாள் ஆச்சுண்ணா.
மூணு நாள் ஆச்சு.
ஆமாண்ணா.
சரிங்க. இப்போ கறவை எவ்வளோ இருக்காங்க?
அண்ணா கறவை முப்பது கொடுக்கலாம்ண்ணா கேரண்டி.
முப்பது கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
ஆஹா. கறவைக்கு முப்பது வந்து கொடுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா பல்லு சேர்ந்துக்குச்சுண்ணா.
பல்லு சேர்ந்துச்சு. சரிங்கண்ணா. என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
கண்ணு கெடேரி கண்ணுண்ணா.
கிடையாது இருக்குண்ணே. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சுழி சுத்தம் இல்லைங்களா?
ஆ சுழி சுத்தம்ண்ணா.
சரிங்கண்ணா சரிங்க. அடுத்த மாடு பார்த்தலாம்.
ஆ வாங்க.
நான் அடுத்ததாக இன்னொரு மாடு, நல்லா ஜெய்ஜாண்டிக்கான ஒரு மாடு, நல்லா ஹைட்டாக இருக்காங்க.
ஆமாண்ணா.
ஒரு மாடு எடுத்திருக்கீங்க.
ஆ ஆ இவங்களும் கண்ணு மாடு தாண்ணா.
இவங்களும் கண்ணு மாடு தான் இல்லைங்களா? என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
இது கெடேரி கண்ணுண்ணா.
கிடையாது கண்ணு தான் போட்டிருக்காங்க.
பிளாக் மெஜாரிட்டி அதிகமாக இருக்குது.
ஆஹா சரி. எத்தனை?
கறவை ஒரு இருபத்தஞ்சு கொடுக்கலாம்ண்ணா.
இருபத்தஞ்சு கொடுக்கலாம்.
ஆமாண்ணா. ஆறு பல்லு தலைச்சானு தலையத்து கெடேரி.
கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்கும்? ஓ, தலை தலையுதுங்க. கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்கும்ண்ணே?
அண்ணா கண்ணு போட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு நாள் ஆச்சுண்ணா.
அஞ்சு நாள் ஆச்சு.
ஆமாண்ணா.
ஆஹா ஆஹா சரி. கிடையாது கண்ணு போட்டிருக்காங்க. கண்ணு போட்டு அஞ்சு நாள் ஆச்சு.
ஆமாண்ணா.
ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் ஒரு நாளைக்கு கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
கேரண்டி தானே இருபத்தஞ்சு லிட்டரு?
ஆமாண்ணா. ஆனால் க க நீங்கள் போடுற மாடு தீவனத்துக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம்.
ஆ ஆ
எங்ககிட்ட வாங்க, ஃபார்மில் நீங்கள் இது பண்ணி பார்த்துக்கலாம். எங்கிட்ட கறந்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
இங்கே வந்தால் நீங்கள் சொல்கிற பால் கறந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
கறந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆ ஆ
நாங்கள் போடுற தீவனத்துக்கும் நீங்கள் போடுற தீவனத்துக்கும் ஏதோ கொஞ்சம் வித்தியாசம் வரும். அதுக்கு பால் கொஞ்சம் எச்சு கம்மியாக ஆகலாம்.
ம் ம் சரிங்க. சுழி சுத்தங்களா?
சுழி சுத்தம்ண்ணா.
சரிங்க சரிங்க.
அண்ணா அடுத்ததாக இன்னொரு கண்ணு மாடு பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
ஆமாண்ணா. அண்ணா இது காலையில் தானே கண்ணு ஓட்டுச்சு.
சரிங்க.
ஒரு இருபத்தஞ்சு லிட்டரு இருபத்தாறு லிட்டரு கேரண்டி கொடுத்துடலாம்ண்ணா.
ஆஹா, என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
அண்ணா காலங்கண்ணுண்ணா.
காளைக்கண்ணு. காலையில் தான் கண்ணு போட்டிருக்காங்க, காளைக்கண்ணு போட்டிருக்காங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
எவ்வளோ கரை வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
அண்ணா ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு கொடுத்துடலாம்ண்ணா.
இருபத்தஞ்சி இருபத்தாறு. க கண்ணு போடுறது எத்தனை நாள் ஈத்துங்கண்ணே?
அண்ணா ரெண்டாம் நீத்து தாண்ணா.
ரெண்டாம் ஈத்து தான்.
ஆறு பல்லு கெடேரி.
சரிங்க. சுழி சுத்துங்களா?
சுழி சுத்தம்ண்ணா.
ஓ ஓ ஓ, அவங்க பிள்ளைக்கு ஓடுதுங்க.
ஆமாம் ஆமாம். காலையில் தானே கண்ணு ஓட்டுச்சு.
காலையில் தான் கண்ணு போட்டுச்சு. விடுங்க விடுங்க விடுங்க, போட்டு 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 கட்டிடுங்க கட்டிடுங்க. அவங்க பிள்ளைகிட்டே கட்டிடுங்க. என்ன இவ்வளோ பாசமாக இருக்குது?
அது சவுண்டு கேட்டுச்சு பார்த்தீங்களா, அதுக்காக வரத்தான் செய்யும்.
ஆ ஆ ஏ என்னடா எங்கள் என் புள்ள அங்கே இருக்குது, இங்கே இருந்துட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு விடாறாங்களாட்டு இருக்கு. அண்ணா இப்போ இந்த லைன் ஃபுல்லாகவே கண்ணு மாடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட சில மாடுகள் மட்டும் தான் பார்த்துருப்போம் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
எல்லா மாடுமே நம்ம அவுத்து நடக்க வச்சு பார்க்கல.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
மொத்தம் எத்தனை கண்ணு மாடு இருக்குங்க இப்போ?
அண்ணா ஒரு இருபத்தஞ்சு கண்ணு மாடு இருக்குண்ணா.
இருபத்தஞ்சு கண்ணு மாடு இருக்குங்க.
ஆமாண்ணா.
இருபத்தஞ்சு சென மாடு இருக்குங்களா?
ஆமாண்ணா.
சரிங்க சரிங்க. நீங்கள் எல்லாமே வந்து பாலுக்கும் ஓரளவுக்கு இவ்வளோ கறக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அதுக்குமே கறந்து பார்த்து எடுத்துக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
அதே போல் ஒவ்வொரு மாடுக்குமே சுழி சுத்தம் சுழி சுத்தமான மாடு தான் கொடுப்போம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா?
ம். ஆமாண்ணா.
சரிங்க. எல்லாமே கஸ்டமர் வந்து விருப்பப்படி கஸ்டமர் விருப்ப விருப்பப்பட்டா
கஸ்டமருங்க நேரில் வந்து பார்த்துட்டு மாடு எடுத்துக்கலாம்ண்ணா.
ஆ ஆ
நேரில் வந்து அவங்க பார்க்கலாம், பார்த்து ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரம் கூட கறந்து பார்க்கலாம். கறந்து பார்த்துட்டு மாடு எடுத்துகிட்டு போகலாம்.
சரிங்கண்ணே. ம் ம் சரிங்கண்ணே.
அதனால் ஒன்றும் இது இல்லை.
வேறு ஏதாவது பால் மா மாடு காம்புக்கு அந்த மாதிரி கேரண்டி ஏதாவது கொடுப்பீங்களா?
ஆனால் அது வந்து நீங்கள் நேரில் இங்கே பாருங்கள், எங்கள் ஃபார்முக்குள்ளே தெளிவாக இருக்கும்.
ம் ம் ஏன் இங்கே பண்ணையில் வந்து பாருங்கள், நாலு கம்மே செக் பண்ணி பாருங்கள், நாலு கம்மே நல்லா இருக்குதா, எவ்வளோ பால் கறக்குது அப்படின்னு சொல்லி கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க.
ஃபார்மில் வந்து நீங்கள் நேரில் பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். ஆ நான் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஆமாண்ணா. ஆமாண்ணா.
சரிங்க. நம்ம அடுத்து சென மாடு பார்த்துலாங்க.
ஆ பார்த்தல வாங்கண்ணா.
இப்போ நம்ம கண்ணு மாடு வந்து பார்த்து முடிச்சிட்டோம். கண்ணு மாடு நீங்கள் எல்லாமே எடுத்த உடனே டாப்பில் டாப் ரேஞ்சில் சொல்கிறீங்க, இருபது இருபத்தஞ்சி முப்பது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லிட்டர் பதினஞ்சு லிட்டர் வந்து பால் கறக்கிற மாடு தேவைப்படுங்க.
இருக்குண்ணா, பிடிச்சிக்கலாம்ண்ணா.
ஸோ அந்த மாதிரி இருக்குங்களா?
இருக்குண்ணா. இருக்குண்ணா. இருக்குண்ணா.
ஆ ஸோ அந்த மாதிரி எத்தனை மாடுகள் வந்து இருக்குங்க நம்மகிட்ட?
ஆனால் அதுலேயும் ஒரு பத்து மாடு இருக்குண்ணா.
அதுலேயும் ஒரு பத்து மாடு இருக்குங்க.
இருக்குது. நீங்கள் வாங்க, நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு எல்லா இதுவுமே பிடிக்கும்.
ஆ சரிங்க.
நீ உங்களுக்கு என்ன தேவையோ, அது என்ன எத்தனை லிட்டர் தேவையோ அத்தனை அதுக்கு தகுந்த மாதிரி மாடுகள் எல்லாமே இருக்குது.
ம் ம் சரிங்கண்ணே.
டாப் குவாலிட்டியிலேருந்து அந்த இதுக்கு வரைக்கும் எல்லாமே உங்கள்கிட்ட எங்கள்கிட்ட எல்லா இதுக்குமே மாடு இருக்குது. வந்து நேரில் பாருங்கள், பார்த்து கூட பிடிச்சிக்கோங்க.
ஆஹா சரிங்கண்ணா. இப்போ அடுத்து நம்ம சென மாடு வந்து பார்க்க போகிறோம் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
இப்போ மொத்தம் இருபத்தஞ்சு மாடுகள் சென மாடுகிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாண்ணா.
இந்த லைன் ஃபுல்லாக இல்லைங்களா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா. அந்த லைன் ஃபுல்லாக இன்னும் அங்கிட்டும் லைன் இருக்குண்ணா.
இந்த லைன் அந்தாண்ட லைனுமே இருக்குது இல்லைங்களா? சரிங்கண்ணா. இப்போ முதல்ல இருக்க இவங்களை பற்றி சொல்கிறேன். பெரிய சைஸ் இருக்காங்க.
ஆமாண்ணா, பெரிய சைஸ்ண்ணா.
நாலு நாள் அது ஈத்துங்கண்ணே.
அண்ணா ரெண்டா நீத்துண்ணா.
கண்ணு போட்டால் ரெண்டாம் ஏற்று. கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா கண்ணு போடுறதுக்குன்னு ஒரு ஒரு வாரம் இருக்குண்ணா.
ஒரு வாரம் இருக்குது. கண்ணு போட்டால் இவங்க எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
ஆமாண்ணா. அண்ணா இது ஒரு முப்பது லிட்டர் கேரண்டி கொடுத்துடலாம்ண்ணா. இன்னும் மடி வைக்கும்.
முப்பது லிட்டர் கேரண்டி கொடுக்குறது. கேரண்டி கொடுக்குற முப்பது லிட்டருக்குங்க.
ஆமாண்ணா.
ஆ ஆ சுழியெல்லாம் சுத்தங்களா?
சுழி சுத்தம்னா நாலு காம்பு கேரண்டி கொடுத்துட்றோம்.
நாலு காம்புக்குமே கேரண்டி கொடுக்குறீங்க.
கேரண்டி கொடுக்குறோண்ணா.
சரிங்க சரிங்க. அடுத்ததாக இருக்கிற மாடுங்கண்ணே?
இன்னும் பை வைக்கும்ண்ணா.
ஓகே. அடுத்ததாக இருக்கிற மாடுங்கண்ணே?
ஆனால் இது ரெண்டா நீத்துண்ணா.
சரிங்கண்ணே.
இது ஆறு பல்லுண்ணா.
ஆ ஆ ஆறு பல்லு. இன்னும் மடி வைக்கல.
ஆமாண்ணா. இன்னும் இது மடி வைக்கும்ண்ணா. இன்னும் நல்லாவே மடி வைக்கும்.
ஆ ஆ
இதுக்கும் நாலு காம்பு கேரண்டி கொடுத்துடலாம். சுழி சுத்தம்.
இவங்களுக்கு நாலு காம்பு கேரண்டி. இவங்களுக்குமே கொம்பெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா?
ஆ இருக்காங்கண்ணா.
ஆஹா ஓரளவுக்கு வெயிலுமே தாங்கி வருவாங்க இல்லைங்களா?
ஆ நல்லா தாங்கும்ண்ணா.
ஆஹா சரிங்கண்ணே. அடுத்ததாக இருக்கிறவங்கண்ணே?
இதுவும் அதே தாண்ணா, ரெண்டு ரெண்டாம் நீத்து மாடு.
ரெண்டாம் ஏத்து மாடுங்க.
ஆமாண்ணா.
இவங்க நல்லா பெரிய சைஸ் மாடு இல்லைங்களா?
இதுவும் நல்லா ஜெயஞ்சாட்டிக்கான மாடுண்ணா.
ஆஹா நல்லா ஜெய்ஜாண்டிக்காக இருக்காங்க. நல்லா பெரிய சைஸ் மாடுங்க.
ஆமாண்ணா. இல்லை நானே கரெக்டாக பாருங்கள், ஆறு அடி எனக்கு ஈக்குவலாக இருக்கும் மாடு.
ம் ம் ஆஹா சரிங்க சரி.
என்னை விட ஹைட்டாக தான் இருக்கும் மாடு.
ஆஹா. சரிங்க. இவங்க எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஆனால் இவங்க ஒரு இருபத்தஞ்சி கொடுப்பாங்கண்ணா.
இருபத்தஞ்சி கொடுப்பாங்க ஒரு நாளைக்கு.
ஆமாண்ணா. இன்னும் பை வைக்கணும்ண்ணா.
சரிங்க சார். இன்னும் பை வைக்கணும். சரிங்க சரிங்க. அடுத்தா இருக்கிறவங்க இவங்க?
இவங்க மொட்டைண்ணா.
சரிங்கண்ணே.
இன்னும் பை வைக்கணும், இன்னும் ஒரு வாரம் ஆகுது.
ம் ம் சரிங்கண்ணே.
இன்னும் இது ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு லிட்டரு கொடுக்கும்.
இருபத்தஞ்சி இருபத்தாறு லிட்டர் வந்து பால் கறப்பாங்க.
ரெண்டாம் நேற்று.
ரெண்டாம் மேத்து கன்று போட்டால் எல்லாமே ஒரு வாரத்தில் அந்த மாதிரி கன்று போட்டுருவாங்க இல்லைங்களா?
ஆமாண்ணா. ஆ அந்த மாதிரி இதில் தானே இருக்கும்.
ஆ ஆ ஒரு வாரம் பத்து நாள் பதினஞ்சு நாளில் கன்று போட்டுருவாங்க.
ஆமாண்ணா.
சரிங்க. விலையுமே வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, அனுசரித்து தான் கொடுப்போம் இல்லைங்களா?
எல்லாமே அனுசரித்து கொடுத்துக்கலாம்ண்ணா.
ஆ ஆ ம் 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 ம்
நேரில் வாங்க, பாருங்கள், பிடிச்சிருக்கிற சொல்லுங்கள், அனுசரித்து பண்ணிக்கலாம். இதுதான் கட்டன் ரேட்டுன்னு எதுவும் பேச சொல்ல மாட்டோம். சரிங்களா?
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. வியாபாரத்துக்கு அது கட்டன் ரேட் சொன்னாலும் சரியாக இருக்காது இல்லைங்களா?
அது ஆகாதுண்ணா, வியாபாரத்துக்கு செட் ஆகாது.
ஆ ஆ ஆ ஆ
வாங்க நேரில் வந்து பிடிச்ச மாட்டை பாருங்கள், உங்களுக்கு எது தேவையோ என்ன வேணுமோ சொல்லுங்கள், பண்ணிக்கலாம்.
ம் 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 சரி. அடுத்தா இருக்கிறவங்க பற்றி சொல்கிறேங்கண்ணே.
ஆனால் அது பிளாக் மெஜாரிட்டி அதிகமாக இருக்கிற மாடுண்ணா.
சரிங்கண்ணே.
இது ரெண்டாம் நேற்று ஆறு வள்ளி கிடையாது.
சரி. ஆஹா. ரெண்டாம் மேத்து.
இது இன்னும் பை வைக்கணும்ண்ணா.
ஆமாங்க, இன்னும் பை வைக்கணும்.
இதெல்லாம் இன்னும் பை வைக்கணும். நல்லா பெரிய மாடு.
ஆஹா.
இதுக்கு நாலு காம்பெல்லாம் கேரண்டி கொடுத்துடலாம்.
நாலு காம்புக்கு கேரண்டி. சென மாட்டுக்கு எல்லாமே கேரண்டி, கா காம்புக்கு கேரண்டி கொடுத்துறீங்களா?
ஆமாண்ணா. சென மாடு பூராத்துக்குமே காம்புக்கு.
ஏன்னா ஏன்னா இப்போ நீங்கள் கண்ணு மாடு வேணால் நம்ம கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போயிடலாங்க. சென மாடு கறந்து பார்த்து எடுக்க முடியாது.
ஆமாண்ணா.
காம்பு செக் பண்ணலாம்.
காம்பு செக் பண்ணிக்கோங்க.
பட் ஆனால் அது அது அந்த அளவுக்கு வந்து எனக்கு ஹாப்பினஸாக இருக்காது, ஒரு திருப்தி இருக்காது.
ஆமாம்.
ஏன்னா எல்லாமே இப்போ ரெண்டாம் மேத்து மாடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
அதனால் நாலு மா நான் காம்புக்கு வந்து கேரண்டி நாலு சென மாட்டுக்கு நாலு காம்பு கேரண்டி இல்லைங்களா?
நாலு காம்புக்கு கேரண்டி உங்களுக்கு கொடுத்துருவோம். ஆமாண்ணா.
சரிங்க சரிங்க. இவங்க கொம்பு வச்சுருக்காங்க. ஸோ மூஞ்சி முகத்தில் வந்து ஒயிட் பேட்ச் வந்து அதிகமாக இருக்காங்க.
ஆமாண்ணா. அழகான மாடு.
ஆ சரிங்கண்ணா. இவங்க எத்தனை பல்லுங்கண்ணே?
ஆனால் இவங்களுக்கு ஆறு பல்லுண்ணா.
சரிங்க. இவங்க கண்ணு போட்டால் ரெண்டாம் மேத்து தானே?
ஆமாண்ணா. இவங்களும் ரெண்டாம் இது.
ஆ மடி இன்னும் வைக்கல இல்லைங்களா?
ஆனால் இன்னும் மடி வைக்கணும்னா இதுக்கு இன்னும் ஒரு பத்து பாஞ்சு நாள் இருக்குண்ணா.
ம் ம்
இன்னும் மடி நல்லா இறக்குவாங்க.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அடுத்தா இருக்கிறவங்கண்ணே?
இவங்க ஹச்சப்ண்ணா, ஹச்சப் கிராஸு.
சரிங்கண்ணே.
இது இப்போ தான் மடி கொஞ்சம் இறக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு ஒரு வாரம் ஆகும்.
ஆ இன்னும் இன்னொரு ஒரு வாரத்தில் கண்ணு போட்டுருவாங்க.
ஆமாண்ணா. இன்னும் இது மடி இன்னும் ஃபுல்லாக வைக்கும்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இன்னும் நல்லா வைக்கும். நல்லா குணமான மாடு இது.
கறவைக்கு எதாவது காலைல நிற்கணுமா?
சுழி சுத்தம்ண்ணா. அதெல்லாம் எதுவும் வேண்டியதில்லைண்ணா.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
அதெல்லாம் எதுவுமே வேண்டியதில்லை.
எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஆனால் இவங்க முப்பது கறப்பாங்கண்ணா. இன்னும் மடி பெருசாகும்ண்ணா. மடி நல்லா இறக்கும்.
முப்பது கறப்பாக, இன்னும் மாடி பெருசாகும். சரிங்க சரிங்க.
ஆமாண்ணா. ரெண்டாம் நீத்து.
ஆ ஆ அடுத்தா இருக்கிறவங்கண்ணே?
அண்ணா இவங்களும் ரெண்டாம் நீத்து தானே.
ஆ ஆ
இதுவும் ஆறு உள்ள கிடையாது.
ஆறு பல்லு கிடையாது, ரெண்டாம் மித்து. கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்காங்க?
ஆனால் இதுக்கு இன்னும் ஒரு பத்து நாள் இருக்குண்ணா. இன்னும் மடி இறக்கணும்.
பத்து நாள் இருக்கு. இன்னும் மடி இறங்கணும். ஆஹா ஆஹா சரிங்க.
ஆமாம், இன்னும் மடி இறக்கணும். நல்லா குணமான கிடையாது.
எல்லாமே நம்மகிட்ட இருக்க மாட்டோம், எல்லாமே சூஸ் தான் இல்லைங்களா?
எல்லாமே சுழி சுத்தம் தானே. சுழிக்கு அதெல்லாம் இல்லை.
சூ சுத்தம் பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆமாண்ணா.
ஆஹா. ஆறு பல்லு சொன்ன ஆறு பல்லு தான் சொன்னீங்க.
ஆமாண்ணா. ஆறு பல்லு கிடையாதுண்ணா.
ஆஹா. ஸோ ஆல்மோஸ்ட் நம்மகிட்ட இருக்கிற எல்லாமே வந்து நம்ம கிளைமேட்டுக்கு கொஞ்சம் அடாப்ட் ஆகிற மாதிரி ஒரு கொஞ்சம் கிராஸில் தான் எடுத்திருக்கீங்க.
ஆ அந்த மாதிரி தான் நம்ம. ஆமாண்ணா, அந்த மாதிரி தான் எடுத்துருக்கிறது.
ஆ ஆ சரிங்க சரிங்க. இவங்க எல்லாமே சன மாடு தான் இல்லைங்களா?
ஆமாண்ணா, இது ஃபுல்லாகவே சென்ன மாடு தானே.
எவ்வளோ ரேஞ்சுண்ணே? எவ்வளோ இருந்து எவ்வளோ இருக்குங்கண்ணே?
ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சிலிருந்துண்ணா ஒன்றுக்கு மேலே ஒரு ஒன்றுக்குள்ளே இந்த மாதிரி இந்த ரேஞ்சிலே பண்ணிக்கலாம்ண்ணா.
சரிங்கண்ணே. ஆஹா. ஐம்பத் ஐம்பத்தஞ்சிலேருந்து ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்குள்ளே கூட நம்மகிட்ட மாடு இருக்குது.
ஆ நம்மளாம் பண்ணிக்கலாம்ண்ணா.
பட் ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஆ மாடு தந்த விலை இருக்கும்.
மாட்டுக்கு தகுந்த விலை இருக்கும்ண்ணா.
பட் ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஐம்பத்தஞ்சுன்னு சொல்கிறீங்க.
ஆ ஐம்ப ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஐம்பத்தஞ்சு, அதுக்கு மேலே பார்த்துக்கலாம்.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இவங்களை பற்றி சொல்கிறீங்க.
இவங்க மொட்டைண்ணா.
சரிங்கண்ணே
இவங்க இருபது இருபத்தஞ்சுக்கு மேலே கொடுப்பாங்கண்ணா.
சரிங்கண்ணே.
ரெண்டாம் நீத்து இவங்களும் ஆறு வழி கிடையாது.
ம் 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 சரிங்கண்ணே.
பார்க்குறீங்களா?
அடுத்துங்கண்ணே.
அண்ணா இவங்க தலைச்சாங்கண்ணா.
சரிங்கண்ணே.
இவங்க நாலு பல்லு.
ஆஹா.
இன்னும் பை வைக்கும்ண்ணா. இப்போ தான் பை வச்சிட்ருக்கு.
ம் ம் ஆ சரிங்க.
இன்னும் பை வைக்கும். சுழி சுத்தம், அருமையான கிடையாது. குணம் நல்ல குணம்.
ஆஹா. ம் ம் சரிங்கண்ணா சரிங்க சரி. இது எல்லாமே வந்து சென மாடு தான் இல்லைங்களா?
ஆமாண்ணா, இது பூராமே சென மாடு தாண்ணா.
சரிங்க, நம்ம அடுத்தா பார்த்துலாங்கண்ணே. ஆனால் இப்போ நம்ம வந்து ரெண்டு லைன் வந்து மாடுகள் பார்த்துட்டோம்.
ஆமாண்ணா.
பின்னாடி இருக்கிற இந்த லைன் முழுக்க முழுக்க சென மாடு கட்டியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஸோ அடுத்து இந்த லைனுமே பார்த்தோம். இந்த இந்த லைன் ஃபுல்லாகவே கண்ணு மாடு சொல்லியிருந்தீங்க.
ஆமாண்ணா.
அடுத்து அந்த அந்த பக்கம் ஒரு மா ஒரு லைன் மாடு இருக்காங்க. இவங்க என்ன மாடு, கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா, எவ்வளோ பால் கெப்பாசிட்டி போன்ற தகவல் சொல்லிவிடுங்களேன்.
ஆ அண்ணா, அது இப்போ தான் நான் பார்த்தேன். இன்னைக்கு காலையில் போட்ட க கன்று மாடு.
ஆமாம், அவங்கள பார்த்தாச்சு இல்லைங்களா?
ஆமாண்ணா.
சரிங்க, இவங்களுமே கண்ணு மாடு தான் இல்லைங்களா?
ஆ, இவங்களும் கன்று மாடு தாண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அடுத்ததுங்கண்ணா, இவங்க இவங்கெல்லாம் இவங்க தான் வந்து நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா, ஒரு மிட் ரேஞ்ச் இருக்கிற மாடுங்க.
ஆமாண்ணா. ஆ, இவங்களும் அந்த மிட் ரேஞ்சில் இருக்கிற மாதிரி மாடுங்க.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஐம்பத்தஞ்சு இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணா.
இவங்களாம் எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
ஆனால் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது இந்த பதினேழு இந்த மாதிரி இந்த கண்டிஷன் அந்த அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி.
ஆஹா. ஸோ பத்து பத்து டு பதினஞ்சு அது அதிகபட்சம் அப்படி வச்சுக்கலாமா?
ஆமாம், அப்படி கூட வச்சுக்கலாம்ண்ணா.
ப- பத்துலேருந்து பதினஞ்சு கறக்கும் ஒரு நாளைக்கு சொல்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாண்ணா.
ஸோ அதுக்கு வந்து விலையுமே இருக்கும் இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணா.
ஆஹா, சரிங்க சரி. ஆனால் இப்போ அடுத்த கையில் ஒரு மாடு பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
ஆமாண்ணா. அண்ணா, இது த தலைச்சாண்ணா நாலு பல்லு கிடையாதுண்ணா.
சரிங்க. தலையீத்து நாலு பல்லு கிடாரி, நல்ல ஒரு கலர் பேட்ச் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
எல்லாருக்குமே ஒரு பிடிச்சமான ஒரு கலர் இது. ஸோ எவ்வளோ இப்போ கறவையில் இருக்காங்க? கண்ணு போட்டாங்களா சென மாடுங்களா?
இன்றைக்கி தான் நான் கன்று போட்டிருக்கேன்.
இன்னைக்கு தான் கண்ணு போட்டுருக்காங்க.
ஆமாண்ணா.
என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
அண்ணா காலங்கண்ணுண்ணா.
சரிங்க. இப்போ இவங்க ப- கறவை எவ்வளோ இருப்பாங்கண்ணே?
அண்ணா ஒரு பதினெட்டுலேருந்து இருபதுக்குள்ளே கறப்பாங்கண்ணா.
பதினெட்டுலேருந்து இருபது கறப்பாங்க.
ஆமாண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க. கட்டிடுங்க, அடுத்த மாடு பார்த்துலாங்கண்ணே. அண்ணா, அடுத்தாவது சின்னதாக ஒரு ஹெச்எஃப்ல ஒரு மாடு நிற்கிறாங்க, இவங்களை பற்றி சொல்லுங்கண்ணே.
ஆமாண்ணா. அண்ணா அது ரெண்டு பல்லு கிடையாதுண்ணா, தலைச்சாண்ணா.
ரெண்டு பல்லு தலையீத்து கண்ணு போட்டாங்களா?
ஆ, கன்று போட்டாங்கண்ணா.
இப்போ எவ்வளோ கறவையில் இருக்காங்க? கண்ணு எப்போ எத்தனை நாள் ஆகுது கண்ணு போட்டுங்க?
அண்ணா கன்று போட்டு ஒரு பத்து நாள் ஆச்சுண்ணா.
இப்போ எவ்வளோ கறவையில் இருக்காங்கண்ணே?
கரை ஒரு பன்னெண்டு லிட்டர் கறக்குறாங்கண்ணா.
எவ்வளோங்கண்ணே?
பன்னெண்டு.
ஒரு நாளைக்கு சொல்கிறீங்க.
ஆமாண்ணா.
ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் பால் கறக்குறாங்க.
ஆமாண்ணா.
ரொம்ப சின்ன சைஸாக இருக்காங்க, பன்னெண்டு லிட்டர் பால் வராங்களா?
ஆ வராங்கண்ணா.
ஆஹா, ரெண்டாயிரம் சேர்த்து கறந்து பார்த்து எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ரெண்டு நேரத்துக்கு சார். ஆமாண்ணா.
சரிங்க சரிங்க. இவங்க என்ன பட்ஜெட்டுக்குள்ளே வருவாங்கண்ணே?
பட்ஜெட்டு நீங்கள் நேரில் வாங்க பார்த்துக்கலாம்.
நேரில் பா வந்தால் சொல்லிடுறீங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா, ஓகே. சுழி சுத்தம் தானேங்க?
ஆ, சுழி சுத்தம்ண்ணா.
சரிங்கண்ணா. கையில் இப்போ மூன்று மாடுகள் பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறீங்கன்னா இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
ஆமாண்ணா. அண்ணா இவங்களுக்கு வந்து ஆறு பல்லுங்கண்ணா.
ஒவ்வொரு மாட்டுக்கு ஆறு ஆறு பல்லுங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்க. கண்ணு மாடுங்களா சென மாடுங்களாண்ணே?
அண்ணா மூணுமே செனைங்கண்ணா.
மூணுமே செனை.
ஆமாங்கண்ணா.
கண்ணு போடுறதுன்னு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா ஒன்று வந்து பத்து நாள் ஆகுங்கண்ணா. இது ரெண்டும் ஒவ்வொரு வாரத்தில் போட்டுருங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்க. கண்ணு போட்டால் ஒரு மாடு எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
அண்ணா இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கறக்குங்கண்ணா.
இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு கறப்பாங்கன்னு சொல்கிறீங்க. எல்லாமே சுழி சுத்தம் தானே?
ஆ, சுழி சுத்தங்கண்ணா.
சரிங்க சரிங்க. அண்ணா இப்போ கையில் ரெண்டு மாடு பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
அண்ணா ரெண்டுமே தலைச்சானுங்கண்ணா, நாலு பல்லு.
ரெண்டுமே தலையீத்து நாலு நாலு பல்லுங்க.
ஆமாங்கண்ணா.
ஆஹா, கண்ணு மாடுங்களா சென மாடுங்களாண்ணே?
சென மாடுங்கண்ணா.
கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்காங்கண்ணே?
அண்ணா இது ஒரு நாலு நாளில் போட்டுங்கண்ணா. இது ஒரு ஒரு வாரம்.
ஆஹா, கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
அண்ணா ரெண்டுமே பத்து பத்து கறக்குங்கண்ணா
ரெண்டுமே பத்து பத்து கறப்பாங்க.
ஒரு நேரத்துக்கு.
ஒரு நேரத்துக்கு பத்து பத்து சொல்கிறீங்க.
ஆமாண்ணா.
சரிங்க சரிங்கண்ணே. ரெண்டுமே நாலு நாலு பல்லுங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆஹா, சுழி சுத்துங்களா?
கன்னி மாடுண்ணா. சுழி சுத்தங்கண்ணா, கன்னி மாடு தலைச்சானு.
சரிங்கண்ணா, ஓகே.
ஏன்னா கையில் இப்போ மூணு மாடல் பிடிச்சிருக்கீங்க, உங்களை பற்றி சொல்கிறேங்க.
ஆனால் இந்த சை இந்த சைடும் இந்த சைடும் முளைப்பல்லுங்கண்ணா.
சரிங்க.
செனல் இருக்கிறது ஆறு பல்லுங்கண்ணா.
நடுவில் இருக்கிறது ஆறு பல்லு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்க சரிங்க. மூணுமே கண்ணு மாடு தானே?
சென மாடுங்கண்ணா.
மூணுமே சென மாடு தான்.
ஆமாங்கண்ணா.
சரி, கண்ணு பொறுத்த எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
ஆனால் இது ரெண்டு இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் ரெண்டு ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
சரிங்கண்ணே. ரெண்டு க ரெண்டு மாடு வந்து ஒரு வாரத்தில் போட்டுரும்.
ஆமாங்கண்ணா.
இன்னொரு மாடுங்கண்ணே?
இது ஒரு நாலு நாள் ஆகுங்கண்ணா.
இந்த பக்கம் இருக்கிற மாடு நாலு நாளில் போட்டுருவாங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்க. பாலெல்லாம் எவ்வளோ கறப்பாங்கண்ணே?
ஆனால் இது ஒரு இது ரெண்டு இருபது இருபது கறக்குங்கண்ணா.
சரிங்க. அது ரெண்டு மாடு ஒரு ஒரு நாளைக்கு இருபது கறப்பாங்க.
இருபது இருபதுங்கண்ணா.
இவங்க
இவங்க ஒரு இருபது கறப்பாங்கண்ணா.
இருபது கறப்பாங்க.
ஆமாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ஓகே. அண்ணா இப்போ அடுத்த கையில் ரெண்டு மாடல் பிடிச்சிருக்கீங்க, இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா ரெண்டுமே ஆறு பல்லு கிடையாதுங்கண்ணா.
ரெண்டுமே ஆறு ஆறு பல்லு கிடையாதுங்க. கண்ணு மாடுங்களா சின்ன மாடுங்களா?
சென மாடுங்கண்ணா.
சின்ன மாடு. கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
ஆனால் ஒரு வாரத்துக்குள்ளேயே ஓட்டுங்கண்ணா.
ஒரு வாரத்துக்குள்ளேயே போட்டுரும். கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
ஆமாங்க. ஆனால் ஒரு ப பதினஞ்சுக்கு மேலே இருபதுக்குள்ளே கறக்குங்கண்ணா.
பதினஞ்சுக்கு மேலே இருபதுக்குள்ளே கறப்பாங்க.
ஆமாங்க.
ஆஹா, சரிங்கண்ணா சரி. கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
ஒரு வாரத்துக்குள்ளேயே போட்டுருங்கண்ணா.
ஒரு வாரத்துக்குள்ளே கண்ணு போட்டுருவாங்க. எல்லாமே சுழி சுத்தினா இல்லைங்களா?
சுழி சுத்தங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இந்த பதிவில் போதுமான தகவல் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஆ சரி.